இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லன்ச் முடிச்சுட்டு பாரிஸ் போயிட்டு எனக்கு கண்ணாடி வாங்கலான்றது தான் பிளானு. வாங்க அங்கே என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்ததுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது இருந்தே கண்ணாடி போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த வாட்டி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாரிஸ் போயிருந்தேன். நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த கண்ணாடி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னோடய ஸ்கின் டோன் அண்ட் என்னோடய ஹேர் கலரே இருந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனாலுமே இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். உங்களுக்கே தெரியும், நைன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து கண்ணாடி போடுறேன் அப்படின்னா எவ்வளோ வெரைட்டி ஆஃப் கண்ணாடி கிடச்சிருக்கும், எப்படியெல்லாம் போட்டுருப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் கண்ணாடி வந்து நானூறுரூபா நானூற்றம்பது ரூபாயில் இருந்தது. அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து எல்லா ரேஞ்ச்லேயுமே கண்ணாடி இருக்குது. நீங்கள் விஷன் எக்ஸ்ப்ரெஸ் இல்லை டைட்டன் ஐ ப்ளஸ், அதுக்கப்புறம் லென்ஸ் கார்ட் இந்த மாதிரி போனீங்கன்னா என்ன தான் பை ஒன் கெட் டூ இல்லை பை டூ கெட் டூ அந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருந்தாலும் அவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கண்ணாடி தான் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கண்ணாடியோட ஆக்சுவல் ப்ரைஸ் வருது. அதே மாதிரி அந்த கிளாஸஸும் பார்த்திங்கன்னா எஸ்எல்ஆர் அந்த மாதிரி நிறைய பிராண்ட் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு ஆகட்டும், மெடிசன் ஆகட்டும், அதுக்கப்புறம் எந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் ஆகட்டும், அவங்க இதுதான் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை நம்பி தான் ஆகணுன்ற சூழ்நிலையில தான் இருக்கோம். இது ஒரிஜினல் அப்படின்னு சொன்னால் நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதை நம்ம போய் ரீசெக் எங்கேயுமே பண்ண முடியாது. ஸோ அதே மாதிரி தான் பிராண்ட் ஒன்ஸ் நேம் வந்துடுச்சு அப்படின்னா அவங்க சொல்கிறது தான் அது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இந்த வாட்டி நான் பாரிஸ் போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். எனக்கு அங்கே இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது. அண்ட் ப்ரைஸுமே கொஞ்சம் ரீசனபிளாக தான் இருந்தது. நான் ஃபைனலி ஒரு கண்ணாடி செலக்ட் பண்ணேன். அது ஷேப் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. டெலிவரி வந்தப்புறம் காமிக்கிறேன். அந்த கண்ணாடி அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆச்சு. ஃப்ரேம் மட்டுமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து லென்ஸுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் அண்ட் கொரியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அல் அரௌண்ட் வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பே பண்ணுற மாதிரி இருந்தது. நானும் பே பண்ணிவிட்டு வந்துட்டேன். மேபி மண்டே ஆர் டியூஸ்டே கண்ணாடி கிடச்சிடும். இதுவே வந்து மார்னிங் டைமில் போனோம் அப்படின்னா ஒன் ஹவரில் அவங்களே கண்ணாடி அங்கேயே ரெடி பண்ணி கொடுத்துடுவாங்களாம். வேற நான் in Sunday evening around night போனதுனால எனக்கு மண்டே டெலிவரி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.